கடல்லே ரொம்ப ஆக்ரோஷமான மீனுனா அது சுறா மீன் மட்டும்தான். இந்த சுறா மீன் வந்து நம்ம நாகப்பட்டினம் பக்கம் வந்து வலுவன் சுறான்னு சொல்லுவோம். இது வந்து ஆங்கிலத்தில் வந்து டைகர் ஷார்க்குன்னு சொல்லிட்டு இது எல்லா பகுதியிலையும் சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து நார்மலான சுறாவை விட இந்த சுறா வந்து பால் சுறான்னு சொல்லுவோம்ல, அந்த சுறாவை விட இந்த சுறா வந்து விலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமெலாம் போகாது, கம்மியாக தான் போகும். இது வந்து ஆழ்கடலில் படுறதுனால இந்த சுறா வந்து ரொம்ப சின்ன சைஸ்லாம் வராது, ரொம்ப வந்தால் ரொம்ப பெரிய சைஸ் தான் வரும். இந்த சைஸ் வந்து நமக்கு வந்த சைஸ் வந்து கிட்டத்தட்ட 200 கிலோ சைஸு. இதோட பல்லு வந்து ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தது. சுறானாலே பல்லு ஆக்ரோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சுறா மீன் இருந்தது. இந்த சுறா வந்து மற்ற சுறாவை விட வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதாவது டைகர் ஷார்க்னா டைகருக்கு உள்ள மாதிரி வந்து வரி வரியான கோடு அப்படி இருந்தது. இந்த சுறா வந்து ரொம்ப தூக்கும்போது ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த மீனை வந்து தூக்கணும். இது கடல்லேருந்து கீழே போட்டு மேலே ஏற்றுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் AKKARAI FISHING Insta பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.